டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள், விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணி மகிழ்வான வளமிக்க வாழ்வமைக்க காலை பொழுது நல்ல சிந்தனைகளுடன் உங்களை சந்திக்கின்றோம். அவை சிறு உதவியும் உன்னை நண்பராக்கும், சிறு கடனும் உன்னை பகைவராக்கும் என்ற தலைப்பில், அது சிறு உதவி, நீங்கள் சிறு உதவி செய்தால் அது உங்களை மற்றவரோட நண்பராக்கிவிடும். சிறு கடனை கொடுங்க, அது பிறகு அதை எப்போ தருவ எப்போ தருவ நீங்கள் திருப்பி கேளுங்க. ஒரு 4 காசு தந்துட்டு 100 தரம் கேட்குறேன்னு பகையை வளர்க்கக்கூடியவர். அவை சிறு உதவி நண்பராக்கும், சிறு கடன் பகைவராக்கும். இது வாழ்க்கையில பார்த்து கொள்ளுங்கள். அவர் ஆபத்துக்கு உதவினால் உதவி, விபத்து நோய் வரும்போது ஆபத்துக்கு உதவினால் உதவி, அதனை மீளவும் கேட்க முடியாது. அது மீள கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் வரவே வராது தானே. ஆகவே அது உதவி. அவை நட்புக்கு உறவுக்கு கேட்டதும் கொடுப்பது கடன். அப்போ ஒரு ஆள் கேட்குற ஒரு 5 ரூபா தான், 10 ரூபா தான், நாளை பிறகு கேட்டால் அதனை மீளவும் கேட்க முடியும். அவ்வாறு மீள மீள கேட்க தான் முருகலும் பிரிவும் வரலாம் என்பது விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் நல்ல நட்பு வட்டமாக இருக்கிறோம். எப்போ தெறிப்பு வருதுன்னு தான் கதைப்பாங்க ஊரில். ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையாக இருக்கணும், எப்போ தெறிக்க போயிடணும் கதைப்பாங்க ஊரில். நீங்கள் பாருங்க எப்படி வருகுதுன்ற அந்த தெறிப்பு. அவர் ஒரு 100 ரூபா கேட்டிருக்கார் மற்றவரிடம், மற்றவர் 100 ரூபா கொடுத்திருக்கார். ஒரு கிழமையில தாரன்னு சொல்லிட்டு பண்ணி கொண்டு போயிருக்கார். பிறகு அவர் என்ன செய்வார்? ஒரு கிழமையில கொடுக்கல, 2 கிழமையில கொடுக்கல. இவருக்கு கொடுத்தவர் என்ன செய்வார்? ஒரு கிழமையில தாரன்னா பிறகு என்ன தரையிலே அண்டே திரும்ப திரும்ப கேட்டு பிறகு என்ன செய்வார்? ஆத்திரம் அந்த நடு அவமானப்படுத்துறாரு இந்த 100 ரூபா இனிமேல் நான் உன்னோட வேண்டவும் மாட்டேன், எனக்கு உனக்கும் உறவு இல்லைன்னு பிரிஞ்சிடுவேன். இது குடும்ப பின்னணிகளில் குடும்ப சூழலில் நடக்கிற ஒரு சம்பவம். கடனை கொடுத்து போட்டு கேட்காமலும் இருக்கிறார். உண்ணாமல் கெட்டது உறவு, கேளாமல் கெட்ட கடன் மூத்த மொழி இருக்கு, முதுமொழி இருக்கு. அது நாங்கள் நல்லுறவு போனோம்னா வாங்க ஒரு முறை தண்ணி குடிங்க, ஒரு தேத்தண்ணி குடிங்க, ஏதாவது சாப்பிடுங்கன்னு சொன்னால் அது உறவு வலுப்படும். அதால் உண்ண கொடுக்க வேண்டும், குடிக்க கொடுக்க வேணும். அது உண்ணாமல் கெட்ட உறவுன்னா நாங்கள் உண்ண குடிக்க கொடுக்காம அணைக்காமல் விட்டால் உறவு வலுக்காது. அதே போல் கடன் கொடுத்தா கேட்க ஞாபகம் இருக்கா தம்பி, அன்றைக்கு வேணி கொஞ்சம் நினைவூட்டினால் கிடைச்சவனை கொண்டாகும். இதுதான் நோகாமல் சொல்ல போகிறோம். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி சொல்லுவோம். நீங்கள் அன்றைக்கு வேணி போனால் என்னென்னு தெரியல ரீக்கி காட்டிங்கன்னா அவர் மனத்தை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ அவருக்கு வெறுப்பு வரும், அப்போ பிரிவு சம்பவம். ஆகவே சிறு உதவி என்பது மீள கேட்காத வகையில் கொடுத்து சந்தோஷமாக இருந்து வாழ்த்தி அனுப்புவது சிறு உதவி. அதால் நீங்கள் அப்படி அவசரத்து உதவினா அது நண்பராக்கும், நல்ல உறவை ஏற்படுத்தும்.
ஆனால் சிறு உதவி தான், 50 ரூபா தானே கேட்குறேன், 100 ரூபா தானே கொடுப்பீங்கள். கொடுத்தாலும் நீங்கள் கேட்கத்தான் மனம் தூண்டும். அந்த போது பகையாக மாறும். இந்த உண்மையை உணர்ந்து நாங்கள் மாறிக்கொள்வோம். அதாவது உறவுக்கு பகை கடன், தயவு செய்து கடன் கேளாதீர்கள் என்று பொன்னுற கோல்ட் கலர் லெட்டரில் எழுதப்பட்டு கடைகளில் தொங்க விட்டுருப்பாங்க. இதுக்காண்டு ஒரு பாட்டும் இருக்கு. அந்த பாட்டு எனக்கு நினைவில்லை, ஒரு பாடலே எழுதி வச்சிருக்காங்க போர்டில், கடன் கேளாதீர்கள். இந்த வணிக முறையில் பில்லிங் பொருளை எடுத்துக்கொண்டு வந்து வாசலில் வச்சு பில்லை போட்டு காசை கொடுத்து கொண்டு போகலாம்ன்ற திட்டமே இதான். இந்த கடன் கொடுத்து பகை வளர்க்காமல் இருக்கிறது. சொல்லி பிரயோஜனம் இல்லை, பாட்டு பாடி பிரயோஜனம் இல்லை, தங்கத்தால் எழுதி பயன் இல்லைன்ற ஒன்று இப்படி ஒரு சிஸ்டம் இந்த நடைமுறையில் இருக்கு. ஆகவே உதவுங்கள், அது பலனே உதவி பெற்றவரிடம் எதிர்பார்க்காம உதவுங்கள். அது உங்களை நல்ல நட்புகளையும் நல்ல உறவுகளையும் வலுப்படுத்தும். கடன் கொடுப்பது பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களால் இயன்றதை கொடுங்கள். ஆனால் கேட்டு கேட்டு தொல்லை கொடுக்காமல் தரும்போது வேண்டிக் கொள்வதாக இருந்தால் கொடுங்க. ஆகவே உறவு நல்லுறவை பேணுவதற்கான இவ்வாறான நிகழ்வுகள் சமூக சூழலில் நீங்கள் பார்வையிட்டு நல்ல மனத்தோட நல்ல உறவுகளை பேண வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.